ஏய், காய்கறிகள் ஜாஸ்தியா வாங்கி கொடுத்துருக்கேன்னு இஷ்டத்துக்கு அள்ளி விட்டுறாதீங்க. மிச்ச காய்கறிகளை அப்படியே வைங்க. எங்க வாங்கணும்னோ அங்கேயே கொடுத்துட்டு காசை நான் திருப்பி வாங்கணும். என்ன மாப்பிள்ள நான் சொல்றது?
அதான.
எதுவா இருந்தாலும் ஒரு நியாயம் இருக்கணும். என்னையா அது? ஏமாச்சா, கூட்டமே வரக்கூடாதுன்னு தான் நான் வந்தேன்னு கல்யாணம் வச்சேன்.
ஆமா,
இத்தனை பேரு எங்க இருந்துடா வந்தானுங்க? ஏம்பா இன்னைக்கு தான் வந்தாச்சே, பஸ் இல்லையே, எப்படி வந்தீங்க?
அது தெரிஞ்சுதாங்க முந்தா நாளே வந்து சத்திரத்துல படுத்துட்டுங்க.
பிளானு விவரமான ஆளுகடா. பாத்தியா, பந்தயத்துக்கு சாப்பிடுற மாதிரியே சாப்பிடுறான். டேய், தண்ணி கிண்ணி குடுறா, செத்துக்கிட்டு தொலை போற.
தண்ணி விட்டா சாப்பாடு கொள்ளாதுங்களே.
சாப்பாடு கொள்ளாதா? பாத்தியா, தட்டியே இறக்குறான். டேய் கண்ணா, சாப்பிடும் போது அங்கங்கெல்லாம் பாக்கணும்டா. பாரு, சொன்னா கேக்குறான் பாரு. மச்சான், நான் இங்க நின்னா கொலைகாரனா மாறிடுவேன்.
வாங்க மச்சான்.
டேய், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம தூக்கிறான் பாரு.
அட வாங்க மச்சான், வாங்க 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 மச்சான்.
டேய், இதெல்லாம் உனக்கு நல்லது இல்ல, இது நியாயம் இல்ல.
ஐயோ வாங்க,
பக்கலே அவன் வீட்டு சோறா இருந்தா இப்படி திம்பானா ஐயா அவன்?
போங்க மச்சான், போங்க
ஐயா, சோறு பத்தாது போல் இருக்கு, இன்னொரு மூட்டை அரிசி வேணுங்க.
டேய் போடா, அப்பிடுவேன், தின்ன தீர்த்துருவானுக்கு போல் இருக்கு.
மச்சான். ஏன் இந்த அவஸ்தை? கல்யாண செலவெல்லாம் பொண்ணு வீட்டுக்காரன் தலையில கட்டிட வேண்டியதானே.
யோ, புரியாம பேசாதய்யா. பொண்ணுக்கு அப்ப யார் தெரியுமா?
பெரிய மில்லு உணர்வு கேள்விப்பட்டேன்
மில் ஓனர் மட்டும் இல்ல, கோடீஸ்வர. மொத்த சொத்து இந்த பொண்ணுக்கு தான் சேரும். இந்த கல்யாண செலவு கூட நம்ம ஏத்துக்கலன்னா நம்மள கேவலமா நினைக்க மாட்டான்.
மச்சான். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை இழுக்கிற மாதிரி தெரியுது.
இங்கேதான் தர்மலிங்கம் நிக்கிறான்.
உமக்கு கண்டிப்பா பேரன் தான் பிறக்க போறான். அவனால நீர் எங்கேயோ போறீ.
அடியே, நமக்கு பேரன் பிறக்க போறானா?
ஆமா,
இந்த பேரனுக்கு எங்க அப்பன் பேரை தான் வைக்கணும்.
உங்க அப்பன் பேர் வேண்டாம், ராசி இல்லாத ஊரு. எங்க அப்பன் பேரைய வச்சிருவோம்.
ஆமா, இவங்க அப்பன் பெரிய தேச தலைவர், அந்த பேரை என் பேரனுக்கு வைக்கணுமா? பேராடி அது. எங்க அந்த பேரை ஒரு தடவை சத்தம் போட்டு சொல்லு.
ஏன் பிச்சாண்டி?
பாத்தியா ஓய், என் பேரனை பிச்சைக்காரன் ஆக்குறதும் இல்லாம ஆண்டி ஆகி பாக்கணுங்கிறான் ஓய்.
உங்க அப்பன் பேர் மட்டும் என்ன மொட்டையாண்டி தானே?
பிச்சைக்காரனுக்கு மொட்டைக்காரன் எவ்வளவு மேல்.
அது ஒண்ணும் பரவாயில்ல.
என்ன மச்சான் காலை வேளையிலே தகராறு?
நீங்க
அது ஒண்ணு இல்ல மச்சான், எங்களுக்கு பேரன் பிறக்க போறான்.
அப்படியா?
அவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு ஐயரை கலந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அது இருக்கட்டும் மச்சான், ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தியே எதிர் வீடு, அது விலைக்கு வருது, முடிச்சிடலாமா
பாத்தியாடி, எனக்கு பேரன் பிறக்கிற அதிர்ஷ்டம் என் நீண்ட நாள் லட்சியம் ஒவ்வொன்னா நிறைவேறுது.
அவன் என்ன சாதாரண ஆளா? பிறக்கும் போதே கோடீஸ்வரனால பிறக்கிறான்.
மச்சான்? அட்வான்ஸ் 2 லட்சம் ரூபாய் வேணுமா?
2 லட்சம் என்ன மச்சான், என் சம்பந்திக்கு ஒரு போன் பண்ணா போதும், போன்லயே 20 லட்சம் அனுப்புவாரு.
கேட்டலா கேட்டலா, மணி அடிக்கிறது, மங்களம் நடக்க போறது.
அநேகமா என் சம்பந்தி பேசுறான்னு நினைக்கிறேன். ஹலோ சம்பந்தி. ஹலோ, யாரு சம்பந்தி மேனேஜரா பேசுறது? ஏன்பா அந்த பஞ்சு மில்ல நல்லா இருக்கா? என்னது சம்பந்தி சேர்த்து புட்டாரா? என்னடி இது, கோடிக்கணக்கான சொத்தை என் தலையில கட்டிட்டு சேர்த்து புட்டாரு. இது எல்லாம் நான் எப்படி கட்டி காப்பாத்த போறேன்? யார் யாருகிட்ட எங்கெங்க பணம் கொடுத்து வச்சிருக்கேன்னு கூட சொல்லாம சேர்த்து புட்டாரடி.
ஐயோ, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல அவர் எப்படி செத்தாருன்னு கேளுங்க.
ஏப்பா சம்பந்தி எப்படிப்பா செத்தாரு? என்னது பஞ்சு மில்லு பத்தி எரிஞ்சு சேர்த்து விட்டாரா? அட பாவி மனுஷா, பஞ்சுல பணத்தை போடாத இரும்புல போடுன்னு அப்பவே சொன்னனே கேட்டியா? மொத்த பணத்தையும் பஞ்சுல போட்டு என் நெஞ்சில நெருப்பள்ளி கொட்டிட்டியாடா.
ஐயோ ஐயோ, ஏற்கனவே சொத்து வரும் சொத்து வரும்னு தான் ஏமாந்தீங்க. மறுபடியும் எங்க சாவுல போய் 10,000 ரூபாய் செலவு பண்ணீங்க.
இங்க தாண்டி தர்மலிங்க நிக்கிறான். எரிஞ்சது மில்லு மட்டும் தானே, வீட்டை பாத்தியா? கூப்பிட்டு கொடுத்தாலே 10 லட்சம் ரூபாய்க்கு போகும்.
ஆமா.
அது மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ள இருக்கிற ஜாமா செட்டை பாத்தியா? அதுவே 2-3 லட்சம் ரூபாய்க்கு தேரும்.
ஆமாங்க, அவ்வளவு தேக்கு மரம்.
இதையெல்லாம் நாம வித்து சுருட்டி எடுத்துட்டு போனோம்னா இந்த ஊருக்காரனுடைய தயவு நமக்கு தேவை. அதனாலதான் சாவுல ஒரு 10,000 ரூபாய் எடுத்து விட்டேன்.
ஐயோ என் ராஜா, உங்க மூளையே மூளை. தரைய பாத்தீங்களா?
என்ன?
அவ்வளவு செலவ கல்லுங்க.
ஆமாண்டி.
அடாடா.
அடியே, பெரிய பெரிய பணக்காரனுங்கெல்லாம் கருப்பு பணத்தை அடியில வச்சு சலவைக்கல்ல மேல போட்டு அமுக்கிடுவானுங்க.
அப்படியா? அப்ப நம்ம சம்மந்தி கூட கருப்பு பணத்தை புதைச்சிருப்பாரா?
என்ன அந்த ஆளுக்கு மண்டையில தான் மசுறு இல்லையே தவிர ஆள் விவரமானவன். ஏதாவது புதைச்சிருந்தாலும் புதைச்சிருப்பான். நாம எதுக்கு ஒரு வாரம் தங்கி இருந்து தோண்டி பார்த்து என்ன கிடைக்குதோ எடுத்துட்டு போடுவோமே.
என்ன தட்டுறீங்க?
இப்ப ஏதாவது கிடைக்குதான்னு தான். அடியே, இங்க தாண்டி சலோர் சலோருங்குது. அநேகமா தங்கமா இருக்குமோ?
அட நீங்க வேற, கதவு யாரோ தட்டுறாங்க.
கதவா? யாரா அது?
வணக்கம், நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ. உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அடடே, வாங்க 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 வாங்க, இப்படி உட்காருங்க உட்காருங்க.
ஊரே உங்களை பத்தி தாங்க பேச்சு.
என்ன,
பின்ன என்னங்க, பெத்த பிள்ளைங்களை இந்த காலத்துல அப்பன் சாவை எடுக்கிறது இல்ல. நீங்க சம்மந்தி, ஊரே மூக்கு மேல விரல வைக்கிற அளவுக்கு அமக்களை படுத்திட்டீங்களே.
நமக்கு பணம் முக்கியம் இல்லைங்க, மனுஷன்தான்.
அது தெரிஞ்சானே உங்ககிட்ட வந்திருக்கோம். இந்த வீடு இருக்க,
வீட்டை பத்தி பட்டி பேசாதீங்க. காரியம் முடிகிற வரைக்கும் இது யாருக்கு விக்கிற மாதிரி இல்ல.
வீட்டை வாங்க வரலீங்க. இந்த வீட்டு மேல உங்க சம்பந்தி 15 லட்சம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கார்.
என்னது, கடன் வாங்கியிருக்காரா?
ஆமாங்க, எப்படி இந்த வீடு 10 லட்சம் ரூபாய்க்கு போகும். மீதி 5 லட்சம் ரூபாய் உங்ககிட்ட வாங்கிட்டு போலான்னு வந்திருக்கோம்.
எப்படி வசதி? இங்கேயே கொடுத்துறீங்களா இல்ல ஊர்ல வந்து வாங்கிட்டுமா?
ஐயோ, ஊருக்கெல்லாம் வராதீங்க, இங்கேயே கொடுத்துறேன்.
காரியம் முடியறதுக்குள்ள கொடுத்துருங்க.
பணத்தை கொடுக்காம இருந்தாலும் மதுரை விட்டு போயிருவாரான்னு
கொடலை உருவிடுவோம், வெட்டி இங்கே புதைச்சிட மாட்டோம்.
ஏங்க இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான், இங்கதான் தர்மலிங்க நிக்கிறான்னு சொன்னீங்க, இப்ப அம்போன்னு நிக்கிறீங்களே.
அப்பி போடுவேன். டேய், இனிமே இங்க இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்து. பொட்டி படிக்கல எடுத்து உடனே புறப்படு.
ஆமா, போலாம் போலாம். மீனாட்சி கூப்பிடு.
அந்த ஊமச்சி கூப்பிடுறேன். அந்த சனி எங்கேயும் விட்டு கிளம்புடு.
ஐயோ, வாய் வயிறுமா இருக்க பொண்ணை விட்டுட்டு.
ஏதாவது பேசினா கொலை பண்ணி போடுவேன். டேய், அவளை கூட்டிட்டு போனோம்னா கடங்காரன் பூரா மெட்ராஸ்க்கு வந்துருவான். அப்புறம் நம்ம மொத்த சொத்தையும் வித்தாலும் கடன் அடைக்க முடியாது. எல்லாம் உன் நன்மைக்கு தாண்டா சொல்றேன். அவளை எங்கேயே விட்டுட்டு புறப்படு, புறப்படு.
ஓ, அப்புறம் மாமா போலாமா?
டேய், நான் இப்போ உன் மாமா இல்லடா, பால்காரன். நீ மீனாவோட மலேசிய சித்தப்பா, ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமா ஆமா, மறந்துட்டேன்.
வாங்க சம்பந்தி, வாங்க.
வாங்க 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 வாமா.
தேசி நாய போடா. அம்மா, குழந்தைய குடுமா. என் பேர சம்பந்தி.
நீங்க போட்ட லெட்டர் கிடைச்சதுங்க சம்பந்தி. எப்படிமா இருக்க?
நாங்களே ஸ்டேஷனுக்கு வரலாம்னு தான் தோ புறப்பட்டோம், அதுக்குள்ள தோ வந்துட்டீங்க. வாங்க அம்மா, கூட்டிட்டு வாமா, கூட்டிட்டு வாமா, வாமா.
ஆமா வாங்க, உள்ள வாங்க வாங்க வாங்க.
வாங்க சம்பந்தி, வாங்க, உட்காருங்க.
ஓ Small house.
டீப்பாய கொஞ்சம் கிட்ட எடுத்து போட்டீங்கன்னா உங்களுக்கு வசதியா இருக்கு.
ஓ,
பாட்டுங்க. அதாவது செத்து போன சம்பந்திக்கு மலேசியாவில் இப்படி ஒரு தம்பி இருக்கிறதா சத்தியமா எனக்கு தெரியவே தெரியாது. இந்த பால்கார பையன் கூட என்கிட்ட சொல்லலீங்க.
தெரிய சான்ஸ் இல்லையே. நான் சின்ன வயசுலயே மலேசியா ஓடி போயிட்டேனே.
கேட்டுக்க.
அங்கே பல பேரும் மதிக்கிற பால்காரன் ஆயிட்டேன்.
என்னது பால்காரன் ஐடியா?
மடையா, பால்காரன் இல்லடா.
நான் பால்காரன் நான் சொன்னேன், பல பால் கப்பலுக்கு சொந்தக்காரன் ஆயிட்டேன்னு சொல்ல வந்தேன்.
ஆமா, சம்பந்திக்கு கப்பல் கூட இருக்குதா?
மலேசியாவுல பாதி கப்பல் இவரதுதான்.
என்னது பாதி கப்பலா?
மலேசிய நாட்டுல இருக்கிற கப்பல்கள்ல பாதி இவரதுதான் சொல்ல வந்தேன். இந்தியாவிலையும் ஒரு கப்பல் வாங்கி விடலாம்னு தான் வந்தாரு. வந்த இடத்துல அவங்க அண்ணன் செத்து போயிட்டாருன்னு கேள்விப்பட்டதும் மனசு உடைஞ்சு போயிட்டாரு. அதை விட அவங்க அண்ணன் பொண்ண நீங்க ரெண்டு பேரும் அனாதையா விட்டுட்டு வந்துட்டீங்களே, அதை நினைச்சு அதிர்ச்சி அடைஞ்சிட்டாரு.
எனக்கு வந்த கோபத்துக்கு ஜனாதிபதிக்கு போன் பண்ணி உங்க ரெண்டு பேரும் உள்ள தள்ளி இருப்பேன். அந்த பொண்ணு முகத்தை பார்த்து விட்டுட்டேன்.
ஐயோ சம்பந்தி, யாரோ எங்களுக்கு வேண்டாத நாய்ங்க உங்ககிட்ட சொல்லி உங்க மனசு போட்டு கொடாஞ்சிருக்கானுங்க. ஜோசிகார அந்த பொண்ணுக்கு 6 மாசத்துக்கு நேரம் சரியில்லைன்னு சொன்னா அதான் அந்த பொண்ணையும் குழந்தையும் அங்கேயே ஒப்படைச்சிட்டு வந்தோம். சொல்லேண்டி.
ஆமா சம்பந்தி, அவர் சொல்றதெல்லாம் நெசந்தான். இல்லைன்னா கை குழந்தையும் பொண்ணையும் அப்படி விட்டுட்டு வருவோமா?
ஆமா சம்பந்தி, எங்களுக்கு மட்டும் பேர மேல ஆசை இல்லைங்களா? காலை மேல போட்டுக்குங்க. இப்ப ஆட்டிக்குங்க.
சரி, நடந்து நடந்து போச்சு, விட்டுருங்க. எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க இவங்க ரெண்டு பேரை விட்டா எனக்கு வேற ஆள் கிடையாது. நீங்க நல்லபடியா நடந்துக்கிட்டீங்கன்னா என் பேரன் பேர்ல ஒரு கப்பலோ ரெண்டு கப்பலோ எழுதி வைப்பேன். டேய், அந்த பெட்டியடு.
இந்தாங்க.
மலேசியால இருந்து வரும்போது மீனாட்சிக்காக கொஞ்சம் நகை எடுத்து வந்தேன். இந்தாங்கம்மா, உங்க கையிலே போட்டு விடுங்க.
இந்தாங்க 10,000, குழந்தைக்கு ஜட்டி வாங்கி போடுங்க.
என்னது, குழந்தைக்கு சட்டி வாங்க 10,000?
அப்புறம் பிளேட்டுக்கு நேரம் ஆச்சு, நான் பரப்பட்டுமா?
என்ன சம்பந்தி நீங்க இவ்வளவு அவசரப்படுறீங்க? எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்கீங்க? ஒரு வாரம் என் வீட்டுல தங்கி ரெஸ்ட் எடுத்து தான் போகணும். மீனாட்சி, சம்பந்திய மாடி கழிச்சிட்டு போமா. ஏய், சம்பந்திக்கு சாப்பாடு ரெடி பண்ணு போ.
ஐயோ குத்திட்டா குத்திட்டா குத்திட்டா.
ஏய் பைத்தியக்காரிச்சி, இடுப்பு மேலே மிதிச்சு போடுவேன். என்ன ஒரு நாளாவது நிம்மதியா தூங்க விடுறியாடி? உனக்கு ரெடி வந்து கேடு.
ஐயோ, அந்த அவ இருக்காளே உங்க அக்கா மகா ரவுடி இந்திரா, அவ கையில இத்தா பெரிய சூலாயுத்தை தூக்கிட்டு வந்து நம்ம ரெண்டு பேரையும் துரத்தி துரத்தி குத்திட்டாங்க.
ஆமாண்டி, அவ ஏன் சும்மா இருக்கிறா? அவ கையில நீயே சூறாயத்தை எடுத்து கொடுத்து நம்ம ரெண்டு பேரையும் துரத்து துரத்தி குத்த சொல்லு. அடச்சி படை. ஊர்ல அங்கங்க முகமூடி கொள்ளக்காரங்க தொல்லை தாங்க முடியல. எங்க நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவாங்களோன்னு நானே பீதியில படுத்திருக்கேன். என்ன ரொம்ப பீதி உண்டு பண்றாயா? அப்படியே மிதிச்சு போடு. படே படே படே
எங்க படுத்த படுத்தா வர்றா, கண்ண மூடுனா வர்றா.
தரையில போடுறானே என்னமோ.
ஐயோ என்னங்க நம்ம மோசம் போயிட்டாங்க.
ஐயோ, ஏப்பா
இங்க இருக்கிற 3 சிறுக்கிகளும் சேர்ந்து நம்மள ஏமாத்திட்டாளுங்க.
என்னடி சொல்ற?
ஆமா, இங்க வந்திருக்கானே ஒரு தடியே, அவன் மலேசியக்காரன் இல்ல, பால்கார பயலாம்.
என்னது பால்காரனா?
ஆமாங்க, இவளுக நகைகளையும் பணத்தையுமே கொடுத்து நம்மள பிராடு பண்ணிருக்காளுங்க.
இப்ப அவனுக்கு எங்க இருக்கானுங்க?
பீச்சுக்கு போயிட்டு வந்து மாடியில ரெஸ்ட் எடுக்கிறானுங்க.
பீச்சுக்கு போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிறானுங்களா? இன்னைக்கு வெட்டி தோட்டத்திலேயே பொலி போட்டுறேன் நானு.
வாங்க இன்னைக்கு.
ஓ,
மச்சான், பெரிய ஹோட்டல்ல சாப்பாடு எடுத்திருப்பாங்க போல இருக்கு. சாப்பாடு ரொம்ப பிரமாதம்,
அதை விடு மச்சா, இந்த கோழி குருமா வச்சிருந்தாங்களே ரொம்ப ரொம்ப பிரமாதம். கூட கொஞ்சம் சாராயம் இருந்தா எப்படி இருந்திருக்கும்?
மஜாவா இருந்திருக்கும்.
இருக்கு இருக்கு, வாங்க.
மிஸ்டர் தர்மலிங்கம், என்ன நீங்க ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டீங்க. வீடா மேன் இது, வீடா இது? எங்க மலேசியா மாட்டுக்கொட்டை மாதிரியா இருக்கு. ஒரு ஏசி இல்ல, மலேசியாவுக்கு தகவல் கொடுக்கலாம்னா ஒரு எஸ்டேட் இல்ல. இதுல எப்படி மேன் குடும்பம் நடத்துற? நான்சென்ஸ்.
தப்பு தாங்கோ, அதெல்லாம் சரி பண்ணிடலாங்கோ. இன்னைக்கு எல்லா சடங்கையும் முடிச்சு உங்களை அனுப்புறங்கோ.
சந்தோஷமுங்க.
சரிங்கங்கோ. பங்கஜா, லேசா பொத்துனா அப்புறம் அந்த கதவை சாத்து.
எது கதவை சாத்தி சொல்றீங்க?
நீங்க பெரிய மனுஷங்கோ, உங்ககிட்ட பேசும் போதுங்கோ கதவெல்லாம் திறந்து வைக்கப்படாதுங்கோ.
கரெக்ட்.
ஏனுங்க கூட வந்தவருங்க?
ஏனுங்க
மலேசியாவில இவருக்கு எத்தனை கப்பல் இருக்குன்னு சொன்னீங்கங்கோ?
அது எத்தனை கப்பல்னு சரியா ஞாபகம் இல்லைங்க.
ஆமாங்க, அதெல்லாம் இருந்தா தானங்க ஞாபகம் வச்சுக்க முடியுங்க.
இதெல்லாம் ஏன் கேக்குறீங்க?
சம்பந்திங்க கொஞ்சம் முன்னாடி வர்றீங்களாங்க? ஏன்டா பாதேசி நாயே, நீ மலேசியாவில இருந்த வந்த இந்த சூட்டும் கோட்டை எங்கடா வாடகைக்கு வாங்குற? விடாதடி. அந்த ஒரு கண்ணு கொஞ்சம் கொசுறு கண்ணு வச்சிருக்கான, அவன் விடாத. நொறுக்கு விடாத, எங்க போனாலும் விடாத.
அவனை போடுங்க.
டேய், எவ்வளவு நாள் உட்கார்ந்து நீங்க தின்னீங்க?
கோழி பிரியாணி.
தின்னதெல்லாம் நீ கக்கிட்டாண்டா போகணும். விட மாட்டேன்டா, எங்க போனாலும் விட மாட்டேன். யார் வீட்டு காசுல கோழி பிரியாணி பீச்? நீங்க கெட்ட கேட்டுக்கு பீச் வேறயா? டேய், எங்க போன மகனே, எலக்ட்ரிக் ட்ரெயின் ஏறி வந்து அடிப்பேன் நானு.
என்னங்க, உங்க அப்பா உங்களை அடிக்கிறாருங்க.
விட மாட்டேன்டா உன்ன, பாத்துக்கிறேன்.
யார?
அதான் அந்த மலேசியக்காரங்கள.
டேய் படுவா, ஜட்டி வாங்க 10,000மா?
அவங்களே அடிக்கிறாரு.
யார் வீட்டு காசு எடுத்து யாரு கிட்ட கொடுக்குறீங்க?
மிரட்டி மிரட்டி அடிச்சு போடு. டேய், எந்திரி, எந்திரா. டேய், டேய், உட்காருடா, எந்திரா, எந்திரா. எங்கடா உங்க டேய், டேய், போடா.